புதுக்கோட்டை மாவட்ட டிப்பர் லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை மாவட்ட டிப்பர் லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தேவராஜ் பழனி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தேவராஜ் பழனி, புதுக்கோட்டை டிப்பர் லாரி உரிமையாளர்களின் இந்த காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றன? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், புதுக்கோட்டை மாவட்ட டிப்பர் லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதாவது கிரஷரில் ஏற்றும் பொருட்களுக்கு டிரான்சிட் பாஸ் கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தற்பொழுது வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. அரசு சார்பில் வந்து ஒவ்வொரு கிரஷர் உரிமையாளருக்கும் வந்து இலவச அந்த பாஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இலவசமாக வழங்கக்கூடிய அந்த பாசினை டிப்பர் லாரி உரிமையாளரிடம் வந்து 2000 ரூபாயை பெற்றுக்கொண்டு அந்த பாஸ் வழங்கப்படுகிறதாகவும், இதனால் அவர்கள் வாழ்வாதாரம் பெரிதும் கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பாஸ் இல்லாமல் பொருட்களை ஏற்றி கட்டிட உரிமையாளர்கள் கொண்டு இறக்கும் பொழுது இடையிலேயே மாவட்ட நிர்வாகம் மற்றும் அந்த ஏஜென்ட்ஸ் உள்ள அதிகாரிகள் வந்து லாரியை மறித்து லாரி ஓட்டுநரை கைது செய்து சிறையில் அடைத்தும், மேலும் அந்த லாரியை வந்து பறிமுதல் செய்வதால பெரிதும் அவருடைய வாழ்வாதாரம் வந்து கேள்விக்குறியாக உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதே போன்று புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி தஞ்சாவூர், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் இதே கோரிக்கைகளை முன்வைத்து வந்து தற்பொழுது வந்து காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இவங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசும் இந்த 2000 ரூபாயை பெற்றுக்கொண்டு பாஸ் வழங்கக்கூடியதை இலவசமாக வழங்க வேண்டும், இல்லை என்றால் மொத்தமாக அந்த பாசினை ரத்து செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக உள்ளது. இந்த போராட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட டிப்பர் லாரிகள் வந்து நிறுத்தப்பட்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றார். வினோத்.
டிப்பர் லாரி உரிமையாளர்கள் வேலைநிறுத்தம் தொடர்பான தகவல்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.